இப்போ வந்து நான் Vazhaithandu Dosai எப்படி ஊற்றுறதுன்னு சொல்கிறேன். நான் பாருங்கள், இவ்வளோ சைஸ் தான் எடுத்திருக்கேன். சின்ன சைஸுக்கு ஒன்றரை கப் அரிசி ஊற வச்சுருக்கேன். நான் வந்து இட்லி அரிசியே ஊற வச்சுருக்கேன். இதில் வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒன்றரை கப்பு குண்டு அரிசினா வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டு இதோட நல்லா ஊற வச்சிடணும். ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதோட காஞ்ச மிளகா, தனியா, உப்பு இது மூணும் போட்டு நல்லா அரைச்சிடணும். உப்பு போட்டு அரைச்சிட்டு நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு தாளித்து தோசை அடை மாதிரியும் செஞ்சுக்கலாம், தோசை மாதிரியும் செஞ்சுக்கலாம். இந்த வாழைத்தண்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அந்த நாரெல்லாம் இப்படி விரலில் சுற்றிட்டு அழகாக கட் பண்ணி எடுத்து இதோடு போட்டு அரைச்சி எட்டுன்னு வரேன். நான் அரைச்சி எட்டுன்னு வந்து தாளித்து தோசை ஊற்றணும். இப்போ வந்து அந்த மாவை அரைச்சிட்டேன் நான். இதை பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிருக்கேன். நான் வந்து சின்ன சின்னதாக போட போகிறேன் தோசை, அதனால் குறை குறைன்னு அரைச்சிருக்கேன். நீங்கள் நைஸாக அரைச்சி கூட மெலிசாக கூட விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி கட்டியாக வச்சுருக்கேன். வாழைத்தண்டு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி தோசை மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோம்னா விரும்பி சாப்பிட்டுவாங்க. நான் வந்து இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. விருப்பப்பட்டவங்க கடலைப்பருப்பு கொஞ்சம் நிறைய கூட போட்டுக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸில் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இதெல்லாம் பொரிஞ்ச அப்புறம் நம்ம காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாவே போட்டிருக்கோம், அதனால் இதில் காரத்துக்கு எதுவும் போட தேவையில்லை. இது பொரிஞ்சதும் நம்ம வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி கொஞ்சமாக இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, வெங்காயம் இது மூணு போட்டு நல்லா வதக்கி மாவில் எடுத்து விட்டு நம்ம தோசை போட வேண்டியது தான். நான் வந்து சின்ன சின்ன தோசையாக போட போகிறேன். புரியுது, கலர் மாறிடுச்சு பாருங்கள். வெங்காயம் போட்டாச்சு, கருவேப்பிலை, இஞ்சி, கொஞ்சமாக பெருங்காயம் கூட இதில் போட்டுக்கணும். இந்த மாவு மேலேயும் போட்டுக்கலாம், இந்த தாளிப்புலையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுடுறேன்.
இப்போ நல்லா வதக்கணும். கொஞ்சம் நல்லா வதங்கினப்புறம் எடுத்து மாவில் விட்டு நம்ம தோசை போடணும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நல்லா ஹெல்த்தி ஃபுட் இது. நான் வந்து தோசை கல் போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், மாவு தாளித்து நல்லா கரைச்சி வச்சுட்டேன். வாழைத்தண்டே தெரியல பாருங்கள். நல்லா வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சதால் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தோசை கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக நான் வந்து சின்னதாகவே போட போகிறேன். எப்பயுமே இந்த மாதிரி மசாலா ஐட்டம்லாம் போட்டு தோ போடுற தோசையாக இருந்தால் சின்ன சின்னதாக போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் வேர்க்கடலை எண்ணெய் விட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட். நானும் வேர்க்கடலை எண்ணெய் தான் விட்டுருக்கேன். இது வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், வாழைத்தண்டில் தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சுன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு மூணு மணி நேரம் கூட நாலு மணி நேரம் கூட ஊறலாம். அரிசி ஊறி அரைச்சி உடனே போட்டுக்கலாம். இந்த வாழைத்தண்டு தோசை வந்து நம்ம உடனே ரெடி பண்ணிக்கலாம். இந்த பருப்புலாம் ரொம்ப பிடிச்சா ரொம்ப நிறைய கூட போட்டுக்கலாம் நீங்கள். இங்கே பாருங்கள், வாழைத்தண்டு தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நான் நிறைய வீடியோஸ்லாம் போட்டுனே இருப்பேன். நீங்கள் உடனே பார்க்கலாம். வாழைத்தண்டு தோசை ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.